வணக்கம். சென்னை சேப்பாக்கம் சுவாமி சிவானந்தா சாலையில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. நீர்வளத்துறை தினக்கூலி பணியாளர்களின் பணியினை வரன்முறைப்படுத்த கோரி தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர் சங்கம் சார்பில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு மாநில தலைவர் சி. ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமை வகித்தார். துறையின் செயலாளர்கள் அழைப்பு விடுத்ததின் பெயரில் சங்கத்தின் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் நேரடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய அவர்கள், சங்கத்தின் சார்பில் அரசாணை எண் இருநூற்றி முப்பத்தி மூன்றில் திருத்தி அமைக்கப்பட்ட பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையில் தினக்கூலி பணியாளர்களாக பத்து ஆண்டுகள் முதல் முப்பது ஆண்டுகள் வரை பணியாற்றிய பணியாளர்களுக்கு பத்து ஆண்டுகள் நிறைவடைந்தால் பணியாணை வழங்க வேண்டும் என்று உள்ளது. அரசின் இந்த கொள்கை ரீதியாக உள்ள விதியினை பின்பற்றி பணியாளர்கள் சேர்ந்த நாள் முதல் கணக்கிட்டு பணிப்பயனுடன் கூடிய பணி நிரந்தர ஆணை வழங்குமாறு சங்கத்தின் சார்பில் கூறியுள்ளோம். அதற்கு துறையின் செயலாளர் எங்கள் துறையின் அதிகாரிகளுக்கும் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கும் சரியான அணுகுமுறை இல்லாத காரணத்தினால் இந்த காலதாமதம் இப்போது சரி செய்து உள்ளோம். இந்த பிரச்சனை விரைவில் தீர்ந்துவிடும் என்றும் இது தொடர்பாக ஒருமுறை துறையின் அமைச்சரை சந்திக்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
ஏற்கனவே நாம் மனு கொடுத்தது கலைஞர் நினைவிடத்தில் காத்திரு போராட்டம் நடத்துவதாக கொடுத்த மனு மீது அன்னைக்கு அவருக்கு என்ன ரியாக்ஷன் ஏற்பட்டதோ அதெல்லாம் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினார் எங்ககிட்ட. அதனால் என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அன்றைக்கி வந்தார், மனு கொடுத்தாரு, ச சமாதி நினைவிடத்தும் போது இயக்கம் நடத்துவதாக சொன்னார். இன்றைக்கி ஒரு இயக்கத்து மூலிமா எங்களை வந்து சந்திக்கிறீங்க. ஆனால் நாங்கள் துரிதமாக அந்த லெட்டர் மூலியமாகவே துரிதமான நடவடிக்கை எடுத்து ஃபைல் ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்தோம். ஏன்னா அந்த ஃபைலில் வந்து நிறைய மிஸ்டேக் இருந்தது, அதிகாரிகளும் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அந்த மிஸ்டேக்கை களையிறதுக்காக நாங்கள் மீட்டிங் போட்டு பேசி முடிவு பண்ணி அந்த ஃபைலை வந்து ஒரு ஷேப்புக்கு உருவாக்கி கொடுத்துருக்குறோம். கூடிய சீக்கிரத்தில் அமைச்சர்கிட்ட நாங்கள் சந்தித்து பேசிடுவோம். நீங்களும் அமைச்சரை வந்து சந்தித்து பார்த்து பேசி நீங்கள் உங்களுடைய இதுவை சொல்லுங்கள். அப்போ அந்த சந்திப்பு வந்து நாங்கள் சங்கத்து மூலிமா நாங்கள் தொழிலாளிக்கு இன்றைக்கி போராட்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல செய்தி சொல்லணும்னா என்ன சொல்கிறது? இந்த மாதிரி நீர்வளத்துறை செயலாளர் இதை சொன்னார், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னாக்கா நாள் கணக்கில் தான் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறோம், இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு நாள் கணக்கில் இருக்கிறோம். ஆனால் வேக வேகமாக ஃபைல் வந்து நாங்கள் எல்லா வகையிலையும் கொண்டு போய் நாங்கள் சேர்த்துருக்குறோம். பல பிரச்சனைகளை இதில் முடிவு கொண்டு வந்துட்டோம். அதனால் எங்களுக்கு நாள் கணக்கில் தான் இருக்குது. நீங்கள் அது வரலையும் நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை நிறுத்துங்க. தொடர்ந்து நடத்தன்ற எண்ணம் இருந்தது சொன்னீங்க, அந்த போராட்டத்தை நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி அவர் எங்கிட்ட வேண்டுகோள் விட்டார். கூடிய சீக்கிரத்தில் நாங்களும் கூடிய நாள் கணக்கில் உங்களுக்கு அறிவிக்கிறோம் அரசாணை பற்றி அப்படின்னு சொன்னார்.
அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இதே சொன்னாங்க. நீங்க அதே சொல்லிட்டு இருந்தாங்க, திருப்பி அதே சொன்னாங்க சார்.
Right, okay. அதாவது அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சி வரலையும் இதே மாதிரி இதே தேதியில் போராட்டம் நடத்துறதுக்கு முடிவு பண்ணி நடத்திட்டு இருந்தோம். மூணாம் நாள் போராட்டத்துக்கு நம்மளுடைய பொதுப்பணித்துறை செயலாளர் இன்னைக்கு நீர்வளத்துறையில் இருக்கிறவங்க கூப்பிட்டு பேசினார். பேசி ரெண்டு மாதத்தில் உங்கள் உங்களுக்கு ஜியோ வாங்கி கொடுக்குறேன், அதனால் உங்களுக்கு போராட்டத்தை கைவிடுங்க, ஏன்னா உண்ணாவிரதம், அதை உண்ணாவிரதம் கைவிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நாங்களும் வந்து அவர் சொன்ன உத்தரவாதம், ஏன்னா அவர் வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரிக்கு ஈக்குவலானவர், அவர் வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி இன்னைக்கு இன்னைக்குள்ள ஸ்டேஜில் அவர் சொன்னதால நம்பி நாங்கள் போராட்டத்தை கைவிட்டோம். அவரும் பல முயற்சி எடுத்திருக்காரு. ஃபைல் அன்னைக்கு உள்ள ஸ்டேஜ்லையும் ஒரு துறை ரீதியாக போயிருக்கு போயிருக்குது. ஆனால் எங்கேயோ நிற்குது, அது அவராலையும் சொல்ல முடியல, எங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல. நாங்கள் சொல்லணும்னு சொன்னாக்கா அமைச்சர் அமைச்சர் மட்டத்தில் இது கைவிட்டிருக்காங்க. இதை முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் அவர் நான் கவனத்துக்கு போகணும். அந்த கவனத்துக்கு போகிறதுக்கு பத்திரிக்காரங்க, காவல்துறையெல்லாம் நீங்கள் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. அவர் நாலேஜுக்கு போயிட்டு இந்த பட்ஜெட் கூட்டம் முடிவதற்குள் ஒன் டன் விதியில் அவர் அறிவிப்பார்ன்றதுனால தான் அந்த போராட்டத்துமே இந்த தேதியில் நாங்கள் வச்சிருக்கிறோம்.
அதனால் நாங்கள் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை முடித்துக் கொள்கிறோம் என்று அவர்கள் கூறினர். உடன் மாநில பொதுச் செயலாளர் எல். கிருஷ்ணமூர்த்தி, மாநில பொருளாளர் ஆர். லட்சுமணன் உட்பட மாநில துணைத் தலைவர்கள், மாநில துணை செயலாளர், நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் என சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.